பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நின்ற உடனே கால்சியம் மெட்டபாலிசம் வந்து நமக்கு நடக்காது யூஸ்வலாகவே.
ம் ஆ ஆமாம்.
ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சொல்லுவோம். ஸோ அது வந்து நம்ம உணவில் எடுக்கக்கூடிய அந்த கால்சியம் வந்து மெட்டபாலிசம் பண்ணி அந்த போன்ஸ்க்கெலாம் போய் ரீச் ஆகிறதுக்கு மெயினாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மெனப்பாஸ் அட்டன் பண்ண எல்லா லேடிஸ்க்கும் எதனால் இம்மீடியட்டாக பீரியட்ஸ் வந்து ஸ்டாப் ஆகி வித்தின் ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர்க்குள்ளே அவங்களுக்கு வந்து உடனே நீ பெயின், பாடி பெயின் எல்லாமே வர ஆரம்பிக்கும். எதனாலனா நம்ம எடுக்கிற உணவில் வந்து கால்சியம் மெட்டபாலிசம் ப்ராப்பராக போய் சேராததுனால. ஸோ இதனால் நம்ம நம்மளோட உணவு முறைகளை கொஞ்சம் எடுத்துக்கணும். மெயினாக இதில் உளுந்து வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக கொடுக்கும். உளுந்து களி அதில் வந்து மெயினாக நல்லெண்ணெயை ஆட் பண்ணி உளுந்து களி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து பிரண்டை வந்து ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து வாரத்தில் இரண்டு நாள் பிரண்டை துவையல் மாதிரி செய்து சாப்பிடும் பொழுது போன்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ப்ளஸ் அது இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நடமாட்டத்தில் இருக்கணும். கொஞ்சம் கா மார்னிங் ஏச்சுன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ், வாக்கிங், சாப்பிட்ட உடனே படுக்காமல், ஸோ இது மாதிரிலாம் முறைகள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களோட ஜாயின்ஸ்லாம் நல்லா லூப்ரிகேட் ஆகி போன் ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு இயல்பான வாழ் வாழ்வியல் முறை உருவாகும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.